ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to my channel. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். அண்ட் இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து வரப்போகிற விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இஷ்டமான மோதக கொழுக்கட்டை 2 நாள் ஆனாலும் சாஃப்ட் அண்ட் மிருதுவாக விரிசல் இல்லாமல் இருக்கிறதுக்கு எப்படி செய்யலாம் அப்படின்ற ரெசிபியை காமிச்சிருக்கேங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குங்க. இதோட டிப்ஸை வந்து வீடியோவுக்கு நடுவில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ மோதக கொழுக்கட்டை எப்படி செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மோதக கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நான் வந்து கடையில் வாங்கின கொழுக்கட்டை பச்சரிசி மாவை தான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு பெரிய கிளாஸ் அளவில் எடுத்திருக்கேன். அடுத்தது பூரணத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். பூரணத்துக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் எள் இருந்தாலும் எடுத்துக்கிடலாம், இல்லைனா இந்த மாதிரி வறுவேர்க்கடலையே எடுத்துக்கிடலாம். ஒரு அரை கப்பரை வந்து தேங்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2.5 ஸ்பூன் அளவு வந்து நெய் வச்சுருக்கேன். பொடி பண்ணி வச்ச வெள்ளத்தூளை வந்து ஒரு அரை கப் அளவு எடுத்திருக்கேன். ஒரே ஒரு ஏலக்காய் இல்லைன்னா ஏலக்காய் தூள் எடுத்துக்கிடலாம்.
இப்போ மோதக
கொழுக்கட்டை விரிசல் இல்லாமல் சாஃப்ட் அண்ட் மிருதுவாக வர்றதுக்கு இது தாங்க டிப்ஸு. மைதா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் கோதுமை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு சின்ன கிளாஸ் அளவில் தண்ணியை விட்டுட்டு நல்லா கைவிடாமல் கரைச்சிட்டு கட்டி இல்லாமல் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம பூரணத்துக்கு ரெடி பண்ணிக்கிடலாம். எடுத்து வச்ச தேங்காயை வந்து மிக்சி ஜாரில் நல்லா பூ மாதிரி அடித்து எடுத்துக்கிறேன். அதுலேயே வந்து ஏலக்காயும் சேர்த்து நல்லா பூ மாதிரி அடிச்சுட்டு ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கிறேன். அதே மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்ச வறுவேர்க்கடலையும் நல்லா வந்து நைஸாக பூ மாதிரி அடித்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதையுமே வந்து ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுக்கிறேன். கடாய் வந்து லேசாக சூடானதும் எடுத்து வச்ச அரிசி மாவை வந்து மிதமான சூடில் வறுத்து எடுக்கணும். ரொம்ப வந்து அனல் இருக்கக்கூடாது, தீய விடக்கூடாது அரிசி மாவை. அரிசி மாவு சூடு ஏறினா மட்டும் போதும். அது சூடு ஏறினதும் மாவை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கிறேன். இதற்கடுத்தது அதே கடாயில் வந்து இப்போ நம்ம பூரணத்துக்கு வந்து ரெடி பண்ணிக்கிடலாம். நெக்ஸ்ட்டு அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவு நெய்யை விட்டுக்கிறேன். நெய் சூடானதும் நம்ம துருவி வச்ச தேங்காய் பூவை இதில் வந்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கிடலாம். தேங்காயும் தீய விடக்கூடாது.
நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட்டு பொடி பண்ணி வச்ச வேர்க்கடலையும் இதில் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டுட்டு நம்ம பொடி பண்ணி வச்ச வெல்லம் இருக்கு இல்லையா, இந்த மிதமான சூட்லேயே வந்து நம்ம வெல்லத்தையும் போட்டு இதுலேயே வந்து கிண்டி விட்டுக்கிடணும். தீயை வந்து அனல் வைக்கவே கூடாது, தீயை வந்து குறைச்சே வச்சுக்கோங்க.
இப்போ இது மூணுத்தையும்
சேர்த்து நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ பூரணம் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ மோதகம்
செய்கிறதுக்கு அரிசி மாவை ரெடி பண்ணிக்கிடலாம். நீங்கள் எந்த கிளாஸில் அரிசி மாவு எடுத்திருக்கீங்களோ அதே கிளாஸ் அளவு தண்ணி எடுத்துக்கிடணும். ஒரு கிளாஸ் அளவு தண்ணி எடுத்தாச்சு. கடாயில் ஊற்றிட்டு அதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் அளவு நெய்யை ஊற்றிக்கிறேன். தண்ணி வந்து ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. தண்ணி சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மைதா மாவும் கோதுமை மாவும் கரைசல், அதை வந்து இந்த சூடான தண்ணியில் போட்டு நல்லா வந்து ஒரு தலை தலைன்ற ஸ்டேஜில் வர மாதிரி நம்ம வந்து கிண்டி விடணும். ஏன்னா ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. அப்போ தலை தலைன்னு ஸ்டேஜில் இருக்கும்போது தான் நம்ம அரிசி மாவை போட்டு கிண்டுறதுக்கு நமக்கு வாட்டமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி பதத்தில் இருக்கும்போது ஒரு பிஞ்சளவு அதில் உப்பை சேர்த்துக்கோங்க.
ரொம்ப வந்து கொதிக்க விடக்கூடாது. இந்த மாதிரி பதத்தில் இருக்கும்போது நீங்கள் எடுத்து வச்ச அரிசி மாவை வந்து கொஞ்சம் கிண்டி விட்டுட்டே இருங்க. நீங்கள் வந்து இதில் நெய் சேர்க்கிறதாலும் சேர்க்கலாம், இல்லை தேங்காய் எண்ணெய் சேர்க்கிறதாலும் சேர்க்கலாம். அது வந்து நம்மளோட ஆப்ஷனல் தான். இப்போ வந்து கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும், மிதமான சூட்டில் வச்சுட்டு. அதற்கு அடுத்தது எடுத்துட்டு கொஞ்சம் ஆரிய பதத்தில் இருக்கும்போது நல்லா வந்து மிருதுவாக பிசைஞ்சிட்டு நம்ம வந்து உருண்டை பிடிச்சோம்னா சூப்பராக வருங்க பூரண கொழுக்கட்டை செய்கிறதுக்கு. இப்போ கொழுக்கட்டை மாவை உங்கள் கைக்கு எந்த பதத்தில் டிசைன் செய்ய முடியுமோ அந்த மாதிரிலாம் நம்ம டிசைன் செஞ்சுக்கிடலாம்.
இப்போ.
செஞ்சுட்டு அதுக்குள்ளார வந்து ஃபுல்லாக அந்த பூரணத்தை வந்து வச்சு ஃபுல் ஃபினிஷ் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் ஸ்பூன் இருக்கும் இல்லையா, அந்த ஸ்பூன் வச்சே நம்ம வந்து அதுக்கு மேலே கூட நம்ம கோடு போட்டு அது ஒரு டிசைன் மாதிரி பண்ணிக்கிடலாம். இல்லை நார்மலாகவே வந்து இந்த மாதிரி பிடிச்சு கூட நம்ம வச்சுக்கிடலாம். நீங்கள் கையில் வந்து தேங்காய் எண்ணெயோ இல்லை நெய்யோ வந்து அப்ளை பண்ணிவிட்டு பிடிச்சி விட்டுருவாங்க. நல்லா வந்து சாஃப்டாக வரும். இந்த மாதிரி ஸ்பூனில் இப்போ பூண்டு மாதிரி வெங்காயம் மாதிரி மாடல் வந்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் இட்லி பாத்திரத்தில் வந்து வாழை இலையை போட்டு வேக வச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு.
ஒரு.
5 நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து எடுத்து பார்த்தா சூப்பரான மிருதுவான சாஃப்டான மோதக கொழுக்கட்டை ரெடி ஆயாச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு இந்த டிப்ஸோட ட்ரை பண்ணி பாருங்கள். 2 நாள் ஆனால் கூட அவ்வளோ சாஃப்ட்னஸாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Once again all wish you happy Vinayagar Chaturthi. எல்லாருக்கும் எல்லா கல்வி, அறிவு, ஞானம், திறமை எல்லாருக்குமே எல்லாமே வேணும்னு சொல்லிட்டு விநாயகரை வேண்டிட்டு விநாயகருக்கு பிடிச்சு வச்சதை நம்ம வழிபாடு செஞ்சு பலனடையலாம். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends, take care, bye.